அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னும் என்ன பார்க்க போறோம்னா யோகாவை பற்றி பார்க்க போறோம். யோகானா என்ன? யோகா என்றால் என்ன? யோகா என்பது அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா இணைதல், இணைத்தல், ஒன்றிணைத்தல். ஒன்றிணைத்தல் இதுதான் யோகா. அப்புறம் வந்து நம்மளுக்கு கேள்வி வருது, எதை எதனுடன் இணைப்பதென்று. இப்ப நம்ம மனதை உடலுடன் இணைப்பது, உடலை ஆத்மாவுடன் இணைப்பது, ஆத்மாவை இறைவனிடம், பரமாத்மா இறைவனிடம், கடவுளிடம் இணைப்பது, இதுதான் யோகா. அப்புறம் வந்து யோகாவோட அடுத்த கருத்து, யோகா நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்துவது தான் யோகா. நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், உட்காந்துட்டு ஒரே மனசை அங்கே இங்கேயும் அல பாயாம கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி வைப்பது தான் யோகா. யோகா என்பது ஒரு குறிப்பிட்ட மனநிலை. இப்போ யோகா பண்ணியாச்சுன்னா என்ன மனநிலையா இருக்குன்னா, நம்ம டெய்லி யோகா பண்ணியாச்சுன்னா நம்ம வீட்டில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம மனநிலைகள் மாறும். மகிழ்ச்சி, துக்கம், வருத்தம் எல்லாம் வரும். நம்ம யோகா பண்ணும்போது ஒரே நிலையாக தான் இருக்கும். சாதாரண நிலைமையில, இப்போ மகிழ்ச்சினா ரொம்ப மகிழ்ச்சி இல்லாமல், துக்கம்னா ரொம்ப துக்கம் இல்லாமல் ஒரே சாதாரண நிலைமையில இருக்கும். இதுதான் யோகா. பதாஞ்சலி யோக முனிவர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 8 அங்காட்டு கொடுத்துருக்காரு, அங்கமாட்டு கொடுத்துருக்காரு. அதோட மெயின் எய்ம் என்னன்னா உடல், மனது, அப்புறம் வந்து ஆத்மா, இதை ஒன்றிணைப்பது தான் அந்த அங்கத்தின் வேலை. 8 அங்கம். அதில் முதல் அங்கம் என்னன்னா யமம். 8 அங்கத்துல முதல் அங்கம் யமம். யமம் 5 பிரிவுகள் உள்ளது. அது நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். யமமோட மெயின் கருத்து என்னன்னா சமூக ஒழுக்கத்தை பின்பற்றுவது. சமூக ஒழுக்கத்தை பின்பற்றுவது தான் யமம். ரெண்டாவது நியமம். நியமம்னா என்னன்னா தனிப்பட்ட ஒழுக்கமுறை. நம்மளோட உடம்பு உள்புறமா சுத்தம் பண்றது, வெளிப்புறமா சுத்தம் பண்றது, ஆடைகள் சுத்தம் பண்றது, இதுதான் நியமம். யமம் நியமம் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வரும் ஆசனம். அப்புறம் வந்து ஆசனம்னா உடற்பயிற்சி செய்யுது ஆசனம். நாலாவது பிரணாயாம். பிரணாயாம்னா நம்ம மூச்சு பயிற்சி பண்றது, பிரத்யாகாரம். நம்ம பிரத்யாகாரம்னா நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்துவது. தாரணை மனதை ஒருமுகப்படுத்துதல், மனதை கண்ட்ரோல் பண்ணி ஒருமுகப்படுத்துவது தான் தாரணை. அப்புறம் வந்து தியானம், ஏழாவது தியானம். தியானம்னா என்னன்னா நம்ம தியானம் இருக்கிறது, மனசை கண்ட்ரோல் பண்ணி ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்துருக்கிறது தான் தியானம். கடைசி சமாதி, நம்ம தியானத்தின் ஒரு கடைசி உச்சநிலை தான் தியானம், மன அமைதி, இதுதான் தியானம். ஓகேவா? இதை வந்து நம்ம முனிவர் பதாஞ்சலி முனிவர் இதை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.